கவிஞர் திலகபாமாவினுடைய குரு லட்சுமி அம்மாள் தன்னுடைய குருவை போற்றும் விதமாக லட்சுமி அம்மாள் விருதை அறிவித்து தொடர்ந்து வருடந்தோறும் அவர் விருது அறிவித்து மிகச் சிறப்பாக விழா நடத்தி வருகிறார். கூடவே பாரதி இலக்கிய சங்கத்தின் நடத்தி வருகிறார். அதனுடைய லோகோவுக்கு பக்கத்திலேயே லட்சுமி அம்மாளுடைய படமும் இருக்கும். ஆக தன்னுடைய குருவை கொண்டாடும் விதமாக தொடர்ந்து கவிஞர் திலகபாமாவின் செயல்பாடு இருக்கிறது. அதே போல் வேறொருவர், என்னுடைய அன்பு தம்பியும் எழுத்தாளருமான தேவ சுப்பையா துபாயில் வசிக்கிறார். அவருடைய அப்பாவை காலம் மறந்து விடாமல் இருக்க அப்பாவை நினைவு கூறும்படியாக மாற்றுவது எப்படி என்று பார்த்து அதற்கு ஒரே வழி இலக்கியத்தின் வழியாகத்தான் தன் தந்தையை நினைவு கூற வைக்க முடியும், வேற எந்த செயல்பாட்டாலும் தன்னுடைய அப்பாவை நிலைநிறுத்த முடியாது என்று மறைந்த தன் அப்பாவின் நினைவாக ராமசே சுப்பையா நினைவு அறக்கட்டளை தொடங்கி அதன் வழியாக தொடர்ந்து மூன்று வருடங்கள் நாவல் போட்டியை நடத்தி வருகிறார். நாளை ஏழாம் தேதி இங்கிருந்து நான் காலையில் நான் அதனுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். காலையில் வந்தே பாரத்தில் போகும்போது முகநூலில் நாவல் போட்டியை அறிவிச்சிருவேன். முகநூலில் நீங்கள்லாம் எழுதுறதா இருந்தால் கூட நாவல் போட்டியை வரப்போகிற நாவல் போட்டிக்கு உங்களுடைய வாழ்க்கையை அனுபவங்களை நீங்கள் எழுதலாம். மூணு மாதம் டைம் இருக்குது. மூன்றாவது வருடம் நடத்திய நாவல் போட்டிக்குத்தான் நாற்பத்தி ஓரு நாவல்கள் வந்தது. அந்த நாற்பத்தி ஒரு நாவல்கள் வேர்ட் வேர்ட் ஃபைலாக வந்தது இல்லையா, அதை டவுன்லோட் செய்து ஐந்து நடுவர்களுக்கு அனுப்பி வைத்தோம். நாற்பது நாற்பது நாற்பதா. அந்த ஐந்து நடுவர்கள் மதிப்பெண் பட்டியல் இடுறாங்க. எடுத்துக்கிட்ட கதைக்கலன், மொழி எப்படி இருக்கு, சுவாரஸ்யம் இருக்கா, சமூகத்துக்கு உடன்படாத கருத்து இருக்கா, இதெல்லாம் கணக்கு போட்டு மார்க் போடுறாங்க. அப்படி மார்க் போட்டதில் முதல் இடத்தில் வந்ததுதான் உங்கள் சிவகாசியை சேர்ந்த ஜெயா நவீனுடைய நாவல். இருபத்தைந்தாயிரம் ரூபாய் முதல் பரிசை உங்கள் மண்ணின் பெண்மணி பெற்றிருக்கிறார். இரண்டாவது புதுக்கோட்டையை சேர்ந்த பாலஜோதி, மூன்றாவது அண்டனூர் சுரா. இப்படியாக வந்தது. அதுக்கு பிறகு சிறந்த நாவல்களுக்கும் ஒரு ஏழு நாவல்களையும் கொண்டு வந்தோம். பத்து நாவல்கள் மட்டும் இந்த வருடம் நாங்கள் போட்டி அறிவித்து வெளியிட்டிருக்கிறோம். எங்களால் ஒரு இலக்கிய ரீதியான ஒரு செயல்பாடாக இதை நாங்கள் கருதுகிறோம். ஆக அப்படி வெற்றி பெற்ற வெந்து தணியாத வெண்பாஸ்பரஸ் என்ற தலைப்பிலான இந்த நூலுக்குத்தான் இப்பொழுது இங்கு ஒரு அபிப்பிராய கூட்டம் நடக்கிறது. அதை அப்படித்தான் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். விமர்சன கூட்டம் என்று, ஏன்னா நான் விமர்சகன் இல்லை. நான் எதையும் வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னு நான் பேசுகிற ஆள் கிடையாது. ஆகையால் நான் ஒரு விமர்சன அந்தஸ்து எனக்கு கிடையாது. நான் ஒரு நல்ல வாசகன். எனக்கு பிடிச்ச அம்சங்களை மட்டும் பேசிட்டு போவேன். நண்பர்களே, படைப்பு என்பது படைப்பு என்பது ஒரு விஷயத்தின் மீதான அபிப்பிராயம், அவ்வளவுதான். படைப்பு என்பது ஒரு விஷயத்தின் மீதான எனது அபிப்பிராயம். விமர்சன கூட்டம் என்பது அபிப்பிராயத்தின் மீதான அபிப்பிராயம். காதல் ஒரு உணர்வு, ஒரு பொருள், ஒரு விஷயம். அதை நான் எப்படி அவதானிக்கிறேன், அந்த காதல் எனக்கு என்ன தருது, அது தந்த தரிசனம் என்ன, அது ஏற்படுத்திய வலி என்ன, இந்த விஷயம் இருக்குல்ல, இதன் மீது என்னுடைய அபிப்பிராயம் என்னவோ அதுதான் காதல் கவிதையா காதல் நாவலா வெளியே வரும். ஸோ ஒரு விஷயத்தின் மீதான அபிப்பிராயம் தான் படைப்பு. இப்போ நம்ம இங்க வந்துக்கிறது என்னன்னா, இவர்கள் எழுதியிருக்கிற இந்த விஷயத்தின் மீதான அபிப்பிராயத்தை நாம் அதன் மீது ஒரு அபிப்பிராயத்தை நிகழ்த்த வந்திருக்கிறோம். நண்பர்களே, நண்பர் ஏன்னா மறந்துடுவேன்ல, குறிப்பில்லாதெல்லாம் மறந்துடுவேன். தம்பி க புதுக்கோட்டையிலிருந்து இரண்டாம் பரிசு பெற்ற பாலஜோதி கடைசியாக உட்காந்துருக்கான் மனுஷன். புதுக்கோட்டையிலிருந்து இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்காரு. அவர் இரண்டாம் பரிசு பெற்றவர். அவர் சுரங்கப்பாதையில் ஒரு ஓவியம் என்கின்ற நாவலுக்கு அவர் பரிசு பெற்றார். நிறைய கதாபாத்திரங்கள் இருக்கு, நிறைய கதாபாத்திரங்கள் இருக்கு அப்படின்னு தம்பி கல்லூரி மாணவர் சொன்னார். எங்களுக்கு ஒரு பெரிய வேலையை அவர் வந்து பலுவை குறைச்சிட்டார். என்னன்னா, எதிர்க்க இருக்கிறவங்களுக்கு இது என்ன நாவல்னு கதை சொல்லணும்னு இருக்குல்ல, அந்த வேலை எங்களுக்கு இல்லை. முழு கதையை தம்பி சொன்னதால் எங்களுக்கு தப்பிச்சிட்டோம். இப்போ கதை சொல்ல வேண்டியதில்லை, கருத்தை மட்டும் சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். தம்பி சொல்லாமல் நிறைய நாவல் நிறைய கதாபாத்திரங்கள் இருக்குது அப்படின்னு. ஜோலார்பேட்டையில் பாரத் தமிழ் அப்படின்னு டாஃபின்னு ஒரு நாவல் வெளியிட்டார். இப்போ தான் வெளியிட்டார் ஜோலார்பேட்டையில். ஃபேஸ்புக்கில் போய் பார்த்தா தெரியும் பாரத் தமிழ். அவருடைய வெளியீட்டு விழாவுக்கு ஒரு அறிவிப்பு போடுறார். பதினாறு பெண்களுடைய ஃபோட்டோவை போட்டிருந்தார். போட்டு விழாவில் கலந்து கொள்பவர்கள் பதினாறு பெண்கள் ஃபோட்டோ, வயசான ஆட்களா பெண்களுடைய ஃபோட்டோ. எனக்கு ஒரே சந்தேகம், பதினாறு பெண்கள் மேடைக்கு அழைப்பியா, யாருப்பா இவங்களாம்? அவங்கெல்லாம் நாவலில் இடம் பெற்றவங்களாம். பதினாறு பெண்கள் நாவலில் இடம் பெற்றிருக்காங்க. பேரை மாத்தாம உருவத்தை மாத்தாம அழைப்பு தழையில பதினாறு பெண்களை போட்டு விழாவில் கலந்து கொள்ளும் என்னுடைய நாவலில் இடம்பெற்ற கதாபாத்திரங்கள் அப்படின்னு ஒரு நாவலை விழாவை வச்சார். எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. நான் இது வரைக்கும் இவ்வளோ காலமாக இருக்கும்ல, நம்ம நம்ம சொந்த நண்பனுடைய கதையை எழுதுனா கூட பேரை மாற்றி தானே போடுவோம். ஆனால் க பேரு உருவம் எதையும் மாற்றாம பதினாறு பெண்களை அப்படியே அவருடைய டாஃபி என்ற நாவலில் பதிவு பண்ணிக்கிறார். அதாவது அதிகமான கதாபாத்திரம் என்பதுக்கான ஒரு தகவலாக தான் இதை சொல்கிறேன். நண்பர்களே, ஜெயா நவீனுடைய முதல் நாவல் இது. முதல் நாவல், முதல் முறையா நாவல்னு ஒன்று எழுத ஆரம்பிச்சு முடிச்சு ஒரு ஒரு இலக்கை அடைந்திருக்கிறாங்க. முதல் நாவல் என்பதற்காக நாம் சலுகை காட்ட வேண்டியதில்லை. ஆயினும் முதல் நாவல் அப்படின்ற அடிப்படையில் வச்சு நாவல் எழுதுறதுக்கு, நம்ம நாவல் எழுதிட்டாங்க, நாவல் எழுதுறதுக்கு அடிப்படை தகுதி என்ன? நாவல் நான் எழுத போறேன், எனக்கு என்ன தகுதி வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை விட்டுருங்க, நம்ம நம்மளுடைய இலக்கியத்தினுடைய முன்னோடியிலிருந்து நம்ம வர்றது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வைமு கோதை நாயகி அம்மாள் அப்படின்னு ஒரு அம்மா, வைமு கோதை நாயகி, அவங்க எழுதணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே பெரிய ஸ்காலர்ஸ், சமஸ்கிருதத்தில் ஆங்கிலத்தெல்லாம் ஸ்காலரு. இந்த அம்மாவுக்கு எழுதணும்னு ஆசை. இந்த அம்மாவுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாது. நல்லா பார்த்துங்க, தமிழ் எழுத படிக்க தெரியாது. அவங்க என்ன யோசிக்கிறாங்க, ஆனால் எழுதணும் உத்வேகம். பக்கத்து வீட்டில் மாமி பட்டம்மா இருக்கா. பட்டம்மா மாமி கிட்ட கூப்பிட்டு, இந்த பாரு எனக்கு நான் எழுதணும்னு ஆசையாக இருக்கு, எனக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாது, நான் சொல்ல சொல்ல நீ எழுது அப்படின்னு வைமு கோதை நாயகி அம்மாள் சொல்ல சொல்ல பட்டம்மாள் எழுதுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் அப்படி எழுதி வெளிவந்த முதல் நாடகம் வைமு கோதை நாயகி அம்மாள் தான். தமிழ் எழுத தெரியாது, படிக்க தெரியாது. அதுக்கு பிறகு ஒரு கண்டிஷனில் இது இனிமேல் பட்டமாவே நம்ம கெஞ்சின்னு இருக்க முடியாதுன்னுட்டு அவங்க தமிழ் எழுத படிக்க கற்றுக்கிறாங்க. அப்படி எழுத படிக்க கற்றுக்கொண்ட வைமு கோதை நாயகி அம்மாள் நூற்றி ஐம்பது நாவல்களை எழுதி முடித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து தமிழின் முதல் துப்பறியும் நாவலை எழுதுந்து, இப்ப எப்படி ராஜேஷ்குமார் எழுதுறாரு, அந்த காலத்துல முதல் துப்பறியும் நாவலை எழுதிய ஒரே பெண்மணி அக்காலத்தில் வைமு கோதை நாயகி அம்மாள் தான். ஆக எதுக்கு சொல்றேன்னா, என்ன தகுதி வேணும் நாவல் அப்படின்னா உத்வேகம் மட்டும்தான், எழுத வேண்டும் என்கின்ற உத்வேகம் மட்டும்தான் நாவல் எழுதுவதற்கான அடிப்படை தகுதி. நாவல் எழுதிட்டாங்க. சரி, எப்படியெல்லாம் நாவலை நம்ம எழுத முடியும், எப்படியெல்லாம் நாவலை எழுத முடியும்? என்னுடைய குரலாக, ஆசிரியர் குரலாக நான் கதை சொல்ல முடியும். ஒரு நாவலை கதை வடிவத்தில் நான் நானே கதை சொல்ல முடியும். நான் உள்ள வராம கதாபாத்திரங்களை பேச வச்சு கதையை சொல்ல வைக்க முடியும். டைரி குறிப்புகளாகவே ஒரு நாவலை வடிவமைக்க முடியும். முழுக்க முழுக்க நீங்கள் கற்பனை செய்ய முடியாத ஒரு புனைவுகளாக மாற்றி ஒரு நாவலை எழுத முடியும். தர்க்கமாகவே ஒரு நாவலை நிகழ்த்தலாம். இசங்கல் அடிப்படையில் பார்க்க வேண்டும் என்றால் யதார்த்த பாணியில் ரியலிசமாக யதார்த்தமாக ஒரு நாவலை எழுதலாம்.
மிக யதார்த்தமாக சர்ரியலிசமாக நாவலை எழுதலாம், மேஜிக்கல் ரியலிசமாக நாவலை எழுதலாம். எல்லாவற்றையும் கலைத்து போட்டு நீயே படிச்சுக்கடா, ஒரு நாவலை உருவாக்கிடா, நான் பதில் நான் வந்து கதைலாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு போஸ்ட் மா போஸ்ட் மாடர்னிச யுக்தியிலும் நாவல் எழுதலாம். இப்போ நான் ஒரு நாவலை என்ன சூர்யா பண்ணுறேன்னு வெங்கடேஷ் கேட்டார். ஒரு நாவலை நான் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரிலாம் எனக்கு கதை சொல்ல தெரியாது, ஜெயா நவி மாதிரிலாம் எனக்கு கதை சொல்ல பிரித்து பிரித்து துண்டு துண்டாக போட்டிருப்பேன். அந்த மொழிக்கும் இந்த மொழிக்கும் நீ சேர்த்து படித்து நீ அது உள்ள ஒரு கதை இருக்கும் கண்டுபிடிக்கின்ற மாதிரியில் கலைக்கப்பட்ட ஒரு பிரதியாகத்தான் என்னால் எழுத முடியுது. அவ்வளோதான். ஏன்னா நம்ம பதினாலு வருஷம் கல்கியில் வேலை செஞ்சோம் இல்லையா, தொடர்ந்து இந்த நேர்கோட்டையே படித்து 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 அதுலேருந்து அப்பா வானா இந்த யதார்த்தமும் நேர்கோட்டம் வானா கொஞ்சம் தள்ளி வந்துடலான்ற ஒரு டோனுக்கு வரோம் இல்லை, அந்த அடிப்படையில். ஆக எப்படி எழுதலாம் என்பதற்கு எப்படி வேண்டுமானாலும் ஒரு நாவலை வடிவமைத்து கொள்ளலாம். அது உங்களுடைய சுவாரஸ்யம் கருதி உங்களுடைய மொழி ஆளுமையை குறித்து. இந்த நாவல் என்பது ஒரு ரியலிஸான யதார்த்த பாணியிலான நாவல், முதல் விஷயம். இன்னொன்று, இந்த நாவலை பொறுத்த வரைக்கும், ஜெயா நவி நாவலை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய அவர்கள் கேட்ட பார்த்த அனுபவித்த விஷயங்களை அவர் இதில் பதிவு செய்திருக்கிறார். இப்போ அந்த அப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி அஞ்சு வாக்கில் நினைக்கிறேன், ஒரு பெரிய தலித் இலக்கியம் ரொம்ப டாப்புக்கு வந்திருந்த காலகட்டத்தில் நிறைய பிரிவினை இருக்குல்ல, ஆதரிக்கிறது எதிர்க்கிறதுன்னு. அப்போ ஒரு தலித் இலக்கியத்தை தலித்தான் எழுத வேண்டும், அதுதான் ஒரிஜினலாக இருக்கும் அப்படின்னு ஒரு குரூப் இருக்கும். இல்லை இல்லை, தலித் இலக்கியத்தை யார் வேண்டுமானாலும் எழுத முடியும், அதுக்கு உள்வாங்குதலும் அவர்கள் வழியை உணர்தலுமே போதும் அப்படின்னு ரெண்டு பிரிவு தீவிரமாக இருந்தது. நான் ரெண்டாவது பிரிவில் இருந்தவன். நான் யார் ஒன்றாலும் எழுத முடியும், அவர்களுடைய வழியை ஆத்மார்த்தமாக உள்வாங்கி கொண்டால் யார் வேண்டுமானாலும் எழுத முடியும், அவங்க அவங்க தான் எழுதணுன்ற வகைக்கு வர வேண்டியதில்லை அப்படின்னு ரெண்டாவது தலித்துகளை தலித்தே எழுத வேண்டும்ன்ற கேட்டகரிக்கு நான் வரல, ரெண்டாவது கேட்டகரிக்கு தான் நாங்கள் வந்தோம். அப்படி ஒரு வகைப்பாடு தேவையில்லை அப்படின்ற குரல் எழுப்பியவர்கள் வகையர் இருக்குல்ல, என்னையா சும்மா ஜா தலித் இலக்கியன்னு ஒரு தனி வகைப்பாடு அப்படி தேவையே கிடையாது அப்படின்னு அப்படி குரல் எழுப்பியவர்கள் இலக்கிய சூழலில் பகிரங்கமாக குரல் எழுப்பியவர்கள் இருவர் தான். அந்த இருவரை பற்றி ஜெயமோகன் அவருடைய பிளாகில் எழுதியிருக்கிறார். இவர்கள் இருவர் தான் பகிரங்கமாக குரல் கொடுத்திருக்கிறார்கள். தலித் இலக்கிய கோட்பாடும் அந்த அந்த இலக்கிய வகையுமே தேவையில்லை, அவ அம்மாதிரியான வழிகளை உணர்ந்து யார் வேண்டுமானாலும் எழுதலாம் என்று எழுதி சொல்ல சொல்கிறவர்கள் இவர்கள் இருவர் தான் என்று ஜெயமோகன் அவருடைய பிளாக்ல எழுதினார். அந்த இருவரில் நானும் சோ தருமரும் தான்.
நாங்கள் ரெண்டே பேர் தான். அந்த ரெண்டு பேர் இங்கே வந்திருக்கோம். அந்த பிளாக்ல நீங்கள் போய் பார்த்தா கூட அவர் எழுதிருந்திருக்கோம், எங்கள் ரெண்டு பேரை பற்றி குறிப்பிட்டு எழுதியிருப்பார். ஆக இது இந்த நாவலையொட்டி மற்ற இலக்கிய விஷயங்களும் வரணும் இல்லையா, அதுக்காக சொல்ல வர்றேன். அப்போது நான் இதில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறப்போ ஓவியர் சந்துரு, ஓவியக் கல்லூரியினுடைய முதல்வர் சிற்பி, அவரை நான் சந்திக்க போகிறேன். என்னடா நீ என்னமோ என்னமோ பேசின்னு வர்றாம யார் வேணாலும் எழுதலான்னு அப்படின்னு அவர் என்ன கேட்குறார். யார் வேணாலும் எழுதலாம்? ஆமாம், ஒரு எழுத்தாளர் யாரை வேணாலும் எழுதலாம். அவன் எழுத்தாளர் நல்ல எழுத்தாளர் தான், திறமையான எழுத்தாளர் தான், எதையும் எழுதலாம். இது என்ன மாஸ்டர் அப்படின்றேன். ஆமாம், உன் பேர் என்ன? அமிர்தம் சூர்யா. அமிர்தம் சூர்யான்றிய, அமிர்தம் யாரு அவர் கேட்குறாரு. அமிர்தம் என் பாட்டி பேர். அமிர்தம்மாள் என்பது என்னுடைய பாட்டி பேர். பாட்டி பேரோட சுற்றுற ஒரே இலக்கியவாதி நான் தான், அமிர்தம் சூர்யான்னு. எங்கள் அமிர்தம்மா பாட்டி பேர். நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்த என் பாட்டி அமிர்தம்மாள். உன் பாட்டி எப்படி இருப்பா? என்னாரு. என் பாட்டி என்ன மாதிரிலாம் கருப்பு கிடையாது, நல்ல சகப்பாக இருப்பா, பாம்படம் கம்பல் போட்டுன்னு இருப்பா, அரக்கு கலர் தான் அதிகமாக அவளுக்கு பிடிக்கும், அசைவம் இல்லாமல் இருக்கவே மாட்டா, கூணு விழுந்து இருக்கும், நேர்த்தியான என்ன மாதிரி குண்டு மூக்கு இல்லை, நல்ல நேர்த்தியான மூக்கு இப்படின்னு என் பாட்டியை பற்றி சொல்கிறேன். அதை விட முக்கியம், எங்கள் குடும்பத்திலேயே என் பாட்டி தான் ஆகச்சிறந்த அறிவாளி. அந்த அறிவாளி அவள் அறிவாளின்றதால தான் அவள் பேரை வச்சேன், பாட்டின்றதுக்காக வைக்கல அப்படின்னு சொன்னேன். அப்படியே அப்படியாடா அப்படின்னு அவர் வரையறுத்து விட்டுட்டு அப்படியே மொட்டை மாடியில் இருக்கும் காம்பவுண்ட் சுவரில் நின்று எட்டி பார்த்துன்னுக்குறோம் நானும் சந்துரு மாஸ்டரும். ஒரு அம்மா ஒரு பாட்டி போகுது, அரக்கு சேலை அரக்கு சேலை கட்டிக்கிட்டு. ஏ உன் பாட்டிடான்னாரு. பார்த்தேன், அரக்கு சேலை கட்டினா என் பாட்டி இல்லைன்னா நான். திருப்பி கொஞ்ச நேரம் அப்படியே டம் அடிச்சுக்கிட்டு அவருன்னு பார்த்துட்டாரு. கூணு கிழவி ஒன்று போகுது. ஏ உதப்படுறா உன் பாட்டி கூணு அப்படின்னு. கூணு இருக்கிறதெல்லாம் என் பாட்டி கிடையாது. இப்படி நான் சொன்ன என் பாட்டினுடைய அடையாளங்களை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா காட்டுறாரு. எதுவுமே என் பாட்டி இல்லை, என் பாட்டி என் பாட்டி தான், அடையாளங்கள் இருப்பதாலேயே என் பாட்டி ஆகிட முடியாதுன்னு. அவ்வளோதான்டா அப்படின்ட்டு போயிட்டார். அப்போ என்ன அர்த்தம்னா, அவங்க வழியை அவங்கவுங்க தான் எழுத முடியும், நீ சொன்னதை ஒத்துக்க முடியாது அப்படின்றது அவருடைய நிலைப்பாடு. அதை நான் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை, அவர் சொன்னாருன்றதுக்காக அவர் அந்த நேரத்தில் என்னை ஜெயிச்சிட்டாரு, என்னை என்னை பேச வைக்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்காக அவர் சொன்னதை ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை, இன்னமும் நான் அந்த கொள்கையில் தான் இருக்கிறேன். உதாரணத்துக்கு இப்பொழுது தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த ஆளுமையாக எழுத்தாளராக அறியப்படுகிற பா வெங்கடேசன் இங்கே வந்திருக்கார் இல்லையா? மிகச்சிறந்த ஆளுமை நாவல்கள். அவருடைய நாவல்கள் தாண்டவராயன் கதைன்னு ஒரு நாவல் இருக்கு. ஆயிரம் பக்கங்கள் கொண்டு பல வருஷங்கள் அவர் போராடி எழுதின ஒரு நாவல். அந்த நாவலில் கிழக்கிந்திய கம்பெனியுடைய ஆதிக்கம் எப்படி இருந்தது, சுல்தானுடைய ராஜ்யம், அவருடைய அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்ததெல்லாம் கண்ணு முன்னாடி நிற்க வச்சிருப்பார். இவர் என்ன சுல்தான் கிட்ட வேலை செஞ்சவரா, கிழக்கிந்திய கம்பெனி கிட்ட போயிருந்தாரா, இவருடைய வயசு என்ன, அந்த காலகட்டம் என்ன? ஆக ஒரு எழுத்தாளன் என்பவன் கூடு விட்டு கூடு பாயக்கூடிய வித்தையையும் எழுத்து ஆளுமையும் பெற்றிருந்தால் எதையும் எழுத முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அந்த வகையில் இந்த க இந்த இப்போ இப்போ வெண்பாஸ்பரஸை பற்றி இந்த அம்மா எழுதிட்டாங்க. அடுத்த நாவல் என்ன எழுதுவ? கேட்ட, பார்த்த, அனுபவிச்சுட்ட, ஒரு நாவல் எழுதிட்ட. உன் வாழ்க்கையில் முக்கால்வாசி பகுதி ஒரு பகு ஒரு பார்ட் ஃபுல்லாக இதில் வந்துடுச்சு. அடுத்து ஒரு நாவல் எழுதணும். ஒரு மூணு நாவல் எழுத போகிறேன்னா நீ என்ன எழுதுவ? பார்த்ததே, கேட்டது, அனுபவிச்சதே நாவல் வந்துக்கிட்டே இருக்க முடியுமா? அப்போ வந்து அடுத்த கட்ட பாய்ச்சல் ஒன்று இருக்குல்ல, அப்போ தான் நமக்கு வாசிப்பும் நம்மளுடைய முன்னோர்களுடைய செயல்பாடுகள், முன்னோருடைய நூல்கள், அது குறித்தான தர்க்கங்கள், அப்புறம் இசங்க கோட்பாடுகள், மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம படிக்க படிக்க படிக்கத்தான் இதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு வரணும். இது வந்து தொடக்கம், இது வந்து ஒரு தொடக்கம், அது சொல்ல வர்றேன். இது நேரடியான பார்த்த கேட்ட நாவலினுடைய அனுபவம், வெந்து தணியாத வெண்பாஸ்பரஸ். சரி, இது வந்து ஒரு நேர்கோட்டு நாவல், ஜிக்ஜாக் மாதிரி எந்த ஒரு ஏற்ற இறக்கமும் இல்லை, ஸ்ட்ரெயிட்டாக தண்டவாள மாதிரி அழகாக போய் அப்படியே கரெக்டாக அந்த இதில் முடிச்சு போகுது, முடிஞ்சிருது. அதே நேரத்தில் ஜெயா நவி என்கின்ற ஒற்றை பெண்ணினுடைய குரல் அல்ல இது. அதை தெளிவாக சொல்லிடணும். ஜெயா நவி என்கின்ற ஒற்றை பெண்ணின் குரல் அல்ல இது. ஏனென்றால் இந்த நாவலில் மிகச்சரியாக பதினேழு பெண்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த நாவலில் இடம்பெற்றுள்ள பெண்கள் பதினேழு பெண்கள். பேச்சியம்மாள், முத்துமாரி, தமிழ்ச்செல்வி, மலர்விழி, ஆனந்தி, சித்ரா, மல்லிகா, சங்கரி, வடிவு, லட்சுமி, மல்லிகா, காளியம்மாள் என்று பெயர்கள் குறிப்பிட்ட பெண் கதாபாத்திரமும், பெயர்கள் குறிப்பிடாமல் வேன் டிரைவர் மனைவி, ராமசாமி அம்மா, பேச்சுமுத்து மனைவி, டீச்சர், நர்ஸ் என்று பெயரிட குறிப்பிடாமல் ஆக ஒட்டுமொத்தமாக பதினேழு பெண்களினுடைய குரல் இதில் பதிவாகி இருக்கிறது. இது ஒரு குரல் கூட்டமைப்பு தான், ஒற்றை பெண்மணியினுடைய குரல் அல்ல. அதாவது நான் நல்லா ஒழுங்கா வாசிச்சுக்கிறேன்றதுக்காக சொல்றேன். சரி, இப்போ இந்த நாவல் என்ன சொல்லுது, இந்த கதை என்ன, தம்பி சொல்லிட்டாப்புல, ஆகல அதான் அந்த வேலை எனக்கு இல்லை. சரி, கன்ஃபியூசஸ் என்கின்ற ஒரு சீன அறிஞர் சொல்வார், ஆண் மூன்று மலைகளை சுமக்கிறான், பெண்ணோ நான்கு மலைகளை சுமக்கிறாள். பெண் கலாச்சார ஆதிக்கம், சமூக ஆதிக்கம், குடும்ப ஆதிக்கம் என்று மூன்று விதமான மலைகளை ஒரு ஒரு ஆண் சுமக்கிறான். கலாச்சார ஆதிக்கம், சமூக ஆதிக்கம், குடும்ப ஆதிக்கம் என்று மூன்று மலைகளை ஆண் சுமக்கிறாள். ஒரு பெண் நான்கு மலைகளை சுமக்கிறாள். கூட இன்னொரு மலை எதுனா ஆண் என்கின்ற அவனையும் சேர்த்து அவள் சுமக்கிறாள். நான்கு மலைகளை அந்த பெண் சுமக்கிறாள் என்று அந்த ஞானி சொல்வார். இந்த நாவலில் அந்த நாலு மலைகளை காண முடிகிறது. கலாச்சார ஆதிக்கம், சமூக ஆதிக்கம், குடும்ப ஆதிக்கம், ஆணின் ஆதிக்கம் என்று நான்கு மலைகளை இந்த நாவலிலே பார்க்க முடிகிறது. குடும்ப ஆதிக்கம் என்பதற்காக ஒரு மாமியார்காரி எப்படி ஆதிக்கம் உள்ளவளாக ஒரு செயல்பா அவளுடைய அவ எப்படி எவ்வளோ ஆதிக்கம் உள்ளவளாக இருப்பா அப்படின்றது ஒரு சொல்றதுக்கு ஒரு சின்ன வரி மட்டும். குடும்ப ஆதிக்கம், குடும்பத்தில் நிலவுகிற ஆதிக்கம். அதில் ஒரு வரி வரும் நூற்றி ஐம்பத்தி ஓராவது பக்கத்தில். அந்த மாமியார் குடும்பத்தில் ஒரு மாமியாருடைய வேலை என்ன, மாமியாருடைய பேச்சு அல்லது செயல் என்னவா இருக்குதுன்னு இன்னொருத்தின் வழியாக ஒரு குரல் வருது. செத்த சும்மா இரு சின்னம்மா, உனக்கு ஏதாவது தெரியுமா? அவன் ஃபயர் ஆஃபீஸில் வேலை பார்க்குறான், அதனால் அவன்கிட்ட விவரம் கேட்குறேன். எப்போ பார்த்தாலும் தேலாட்டம் கொட்டாம அடக்கி வை உன் நாத்தம் பிடிச்ச நாக்க. இப்படியே பேசி பேசி தான் மதனியை ஊரை விட்டு போக வச்ச. அந்த மாணிக்கு ஒழுக்க சீல பிள்ளையா பெத்தவ மாதிரி பேசிட்டு திரியிற. ஏதாவது அசிங்கமாக சொல்லிட போகிறேன், இங்கனை வச்சு வேணாம்னு பார்க்குறேன், உன் பவுசெல்லாம் வேற யார்கிட்டயாவது வச்சுக்கோ என்று பேசக்கூடிய ஒரு டயலாக் வருது. அப்போது மாமியார் காரனுடைய பேச்சு, அவளுடைய செயல்பாடு குடும்பத்தில் அது என்னவாக இருக்கிறது என்பதை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. சமூக ஆதிக்கம் என்று பார்க்கிற போது கலப்பு திருமணம், அதனால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், ஒருத்தர்கிட்ட பேசினாலே அவளை வச்சுன்னுக்கிறதா சொல்லக்கூடிய வதந்திகள், புரளிகள், ஜாதிய மனோபாவம், இது எல்லாமே சமூக ஆதிக்கத்தினுடைய மலையாக இதில் நமக்கு தெரிகிறது. ஜாதி கெட்ட பயல்களா, ஜாதி கெட்ட பயல்களா, உங்களுக்கு எங்க வீட்டு பொண்ணு கேக்குதா? உங்க வீட்டு பெட்ட பு பொட்ட புள்ளி வெளியே தெருவில் நடவாடம் விட மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றான். அதே அதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி இன்னொரு இடத்துல கவுண்டர் வருது. வந்துட்டாரு இந்த ஆளு, வேலைக்கு வர்ற பொம்பளைங்கிட்டலாம் எப்படி வழியிறா இருப்பார், ஆனால் இவங்க வீட்டு பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாமல் இருக்கணுமா, அவன் குலம் என்ன கோத்திரம் என்ன, நாங்கள் அப்படி ஆக்கோம் இப்படி ஆக்கோன்னு பேசுகிற மனுஷ பையன் மனுஷ பாரு என்பதாக அதுக்கு எதிர்குரலும் வருது. ஆக ஒரு ஜாதி மனோபாவம், அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை இந்த நாவலிலே காட்டப்படுகிறது. அப்புறம் கலாச்சார ஆதிக்கம், விழாக்கள், விழாக்களுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடி, இதெல்லாம். அப்புறம் ஆணாதிக்கம், அது முத்துமாரியினுடைய கணவன் குடிக்கிறது, பொண்டாட்டியை போட்டு அடிக்கிறது, வீட்டிலேருந்து பணம் திருடின்னு போகிறது, அப்புறம் பொண்டாட்டி மேலேயா இன்னொருத்தனோட தொடர்புக்குதுன்னு அவதூறு பேசுறது, இந்த ஆதிக்கங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக இந்த நாலு விதமான மலைகளை, கன்ஃபியூசஸ் சொன்ன மாதிரி நாலு விதமான மலைகளை, நாலு விதமான ஆதிக்கத்தை இந்த நாவல் எதிரொலிக்கிறது. வட்டார வழக்கை பொறுத்த வரைக்கும் வட்டார வழக்கு சம்பந்தமான விஷயங்களை பார்த்தால் ரொம்ப அழகா இது வட்டார வழக்கை இவர்கள் இந்த சிவகாசி வட்டார வழக்கை கையாண்டிருக்கிறார்கள். நான் சிவகாசின்னு தான் எழுத முடியும், ஒருபோதும் என்னால் செவாசின்னு எழுத முடியாது. இவங்க கரெக்டாக அவங்க எப்படி பேசுவாங்க, செவாசியா வந்த அப்படின்னா சிவகாசியா வந்த அப்படின்னு இல்லை, செவாசி அப்படின்னு. ஃபயர் ஆப் நான் என்ன எழுத முடியும், ஃபயர் ஆஃபீஸ் அப்படின்னு தான் எழுத முடியும். இவங்க ஃபயர் ஆஃபீஸ் ஃபயர் ஆஃபீஸ்ன்னு எழுதுறாங்க. வெறுப்பாக பேசுகிறேன்னு தான் நம்ம சொல்ல முடியும், இவங்க சடாவாக பேசுகிற அப்படின்றாங்க. அப்போ இந்த வட்டார வழக்குகளை, இந்த மண்ணுக்குரிய வட்டார வழக்குகளை மிக சரியாக கையாண்டிருக்கார். அங்கங்கே அங்கங்கே சில வரக்கூடிய மேற்கோள்கள், கொக்கு நோய் வந்த கோழியாட்டம் காலை விரிச்சிட்டு தூங்குறான் பார் அப்படின்னு வரும். எனக்கு உண்மையிலே தெரியல கொக்கு நோய் அப்படி ஒரு நோய் வந்தோன்னு நினச்சேன். தர்மரையா கிட்ட தான் கேட்கணும், கோழிக்கு எப்படா கொக்கு நோய் வரும்? கோழிக்கு கொக்கு நோய், கொக்கு நோய் வந்த கோழி ஆட்டம் தூங்குறான் பாருன்னா எது ரெண்டு ரெண்டு விதமான பறவை இல்லை, கோழிக்கு கொக்கு நோய் எப்படா வரும், கொக்கு நோய் வந்த பறவை ஆட்டம் தூங்குறான் பாரு அப்படின்ற மாதிரி வருது. இந்த மாதிரியான இந்த ஊரினுடைய கிராமத்தினுடைய விஷயங்களை எல்லாம் இது அழகாக இவர் பதிவு செய்திருக்கிறார். சரி, ரொம்ப முக்கியம் இதில் என்னன்னா, வெவ்வேறு விதமான பெண்களுடைய மனநிலை இருக்குல்ல, அதை வந்து கடைசியான அத்தியாயத்தில் இவங்க வந்து நம்ம முன்னாடி கண் முன்னாடி, அது வரைக்கும் அமைதியாக வருது. இது அதெல்லாம் எல்லா கதையிலையும் வரா மாதிரி தான் எனக்கு தெரியுது. அந்த மற்ற விஷயங்கள், குடி குடியில் அடி அவஸ்தைப்படுறது, அதை வர்றது, புருஷன் அடிக்கிறது, ஃபயர், இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே எனக்கு வந்து ஓகே ஓகே ரைட்டு ரைட்டுன்னு. எப்போ வந்து தீ விபத்து நடக்குதோ, எப்போ நாலு பேர் வந்து தீ பிரிஞ்சு இது தீ பற்றி உடல் கருகி வெந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு வராங்களோ அப்பதான் வந்து சூடு பிடிக்குது. சூடு பிடிக்குதுன்னா பெண்களுடைய ஒட்டுமொத்த பெண்களுடைய வலி, அவங்களுடைய குணாதிசயங்கள்லாம் வெளிப்படக்கூடிய இடம் என்று பார்த்தால் அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். சதாசிவத்தின் மனைவி, அவன் பொண்டா சதாசிவம் ஹாஸ்பிட்டலில் இருப்பான், கவலையே படாமல் அழாமல் வானத்தையே பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பான். கொஞ்சம் கூட கணவன் அந்த மோசமான நிலையில இருக்கிறானேன்னு இருக்க மாட்டான். ஏன்னா அவனுடைய நிலைப்பாடு என்னன்னா, வேன் நகையெல்லாம் வச்சு வேன் வாங்கி கொடுத்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தவொடனே வேன் டிரைவர் ஆன பிறகு அவன் வேற ஒரு பொண்ணோட தொடர்பு வச்சுனுக்கிறான் அப்படின்ற வெறுப்புல, போட வேணாம் போச்சு நீயும் போறியா போய் தொலை அப்படின்னு அழாம கொள்ளாம அந்த விஷயத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு டோன் இருக்குல்ல, அது வந்து ஒரு இடத்துல ஒரு பெண்ணினுடைய மனநிலையா ஆகுது. மல்லிகா இதுக்கு ஆப்போசிட்டு. புருஷன் செத்தான உடனே அலற, ஐயோ நான் ஒண்டி கட்டியா நான் எப்படி வாழ போறேன்னு தெரிய விஷயம்தான்.
இந்த வட்டார வழக்கு, இந்த கவிதை எல்லாமே அது அதை மட்டும் நிறுத்தியிருக்கலாம். சரி, வெந்து தணியாத இந்த வெண்பாஸ்பரஸ் இது என்ன சொல்லி இருக்குது, என்ன முடிச்சிருக்கு, இது இது வெற்றி பெற்றதுக்கான அல்லது ஏதாவது ஒரு சமூகம் சமூகத்துக்கு ஏதாவது ஒரு செய்தி இருக்கணும் இல்லை இந்த நாவல் சொல்கிறது. இந்த நாவலினுடைய ஒரே தீர்வு உங்களுடைய கேடயமும் வாளும் என்பது கல்விதான். அந்த கல்வியை கொடுப்பதற்காகத்தான் முத்துமாரி தன் பிள்ளைகளுக்கு அந்த கேடயத்தையும் வாளையும் கொடுப்பதற்குத்தான் இவ்வளவு போராட்டங்களையும் சமாளித்து கொண்டு கடைசியில் அந்த பிள்ளையை கல்வியில் மீண்டும் சேர்க்கிற முடிவோடு இந்த நாவல் முடிகிறது. எனவே கல்விதான் பிரதானம் என்பதை மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் இந்த நாவல் சொல்கிறது. இன்னொரு விஷயத்தையும் சொல்லலாம். வெந்து தணியாத இந்த வெண்பாஸ்பரஸ், வெந்தும் தணியாமல் இருக்கக்கூடிய இந்த வெண்பாஸ்பரஸ், அதாவது போராட்டம், வலி, சிக்கல் எதுவாக இருந்தாலும் வெண்பாஸ்பரஸோடு தான் நாம் ஒப்பிட வேண்டும். வெந்தும் தணியாத வெண்பாஸ்பரஸ். அப்படி வெந்தும் தணியாத வெண்பாஸ்பரசத்தை அணைக்கக்கூடிய ஒரே மாமருந்து கல்விதான் என்பதை மறைமுகமாக இந்த நாவல் சொல்லி விடைபெறுகிறது. நன்றி, வணக்கம்.
ஈர்க்கிறது புவியீர்ப்பு விசையின் வேகத்தை விட. நன்றி.